காசிற்கு ஆசைப்பட்டு இப்போது அமெரிக்க அதிபர் trump சொன்ன வார்த்தை அமெரிக்காவில் புயலை கிளப்பியிருக்கிறது. அமெரிக்காவின் அதிபரும் எதிர்பார்க்கப்படும் எதிர்வரும் தேர்தல்களில் முக்கிய வேட்பாளருமான டொனால்டு trump உலக அளவில் சர்ச்சையை ஏற்படுத்தும் வகையில் எடுத்த முடிவால் மீண்டும் நாடு முழுவதும் பேசப்படுகிறார். மிகவும் பிரபலமான Boeing seven forty seven eight சொகுசு விமானம் கத்தார் அரச குடும்பத்தினால் கடந்த இரண்டாயிரத்தி பனிரெண்டாம் ஆண்டு வாங்கப்பட்டு டி போர் ஹெச்பிஜே என பதிவு செய்யப்பட்டது. உலகின் மிகப்பெரிய வாடகை ஜெட் விமானங்களில் ஒன்றாக கருதப்படும் இந்த விமானத்தில் அரச குடும்பங்களுக்கு மட்டுமே வழங்கப்படும் வசதிகள் நிறைந்துள்ளன. தங்க அலங்காரங்கள், மர வேலைப்பாடுகள், தனிப்பட்ட தூங்கும் அறைகள், ஆடம்பரமான சந்திப்பு கூடங்கள் என உண்மையில் ஒரு பறக்கும் அரண்மனை போலவே உருவாக்கப்பட்டுள்ளது. இந்த விமானத்தையே தற்போதைய அமெரிக்காவின் அதிபர் டொனால்டு டிரம்பிற்கு பரிசாக வழங்கியிருக்கிறது கத்தார் அரச குடும்பம். இது நானூறு மில்லியன் அமெரிக்க டாலர் மதிப்புள்ளதாக தகவல் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இந்த பரிசை ஏற்கும் போது trump கூறிய வார்த்தைகள்தான் இணையதளத்தில் பெரும் சர்ச்சையை கிளப்பியுள்ளன. இதை வாங்காம இருக்க நான் முட்டாளா? இது ஒரு அற்புதமான பரிசு என கூறி விமானத்தை ஏற்றுக்கொண்டதாக கூறப்படுகிறது. இதைத் தொடர்ந்து தற்போதுள்ள நாற்பது ஆண்டுகளுக்கு மேல் பழமையான ஏர்போர்ஸ் ஒன் விமானங்களை இடைநிலையாக மாற்ற பயன்படுத்தப்படும் என அறிவிக்கப்பட்டுள்ளது. ஆனால் இதன் பின்னணியில் அமெரிக்க அரசியலில் கடுமையான எதிர்ப்புகள் எழுந்துள்ளன. வெளிநாட்டு அரசாங்கங்களிடமிருந்து எதுவும் பெறுவதற்கான ஒப்புதல் கட்டாயம் என அமெரிக்க சட்டம் கூறுவதால் டிரம்பின் இந்த நடவடிக்கை சரியானதா என்பது குறித்து கடும் விவாதம் வெடித்துள்ளது. அத்துடன் வெளிநாட்டு அரசுகளின் தாக்கம் america மீது ஏற்படுத்தக்கூடிய ஆபத்து குறித்து எதிர்க்கட்சிகள் எச்சரிக்கின்றன. இது தேசிய பாதுகாப்புக்கு பெரும் அபாயம் எனவும் குறிப்பிட்டு வருகின்றனர். இந்நிலையில் trump அந்த விமானத்தை தனக்காக அல்லாமல் தனது அதிபர் நூலகத்திற்கு வழங்க உள்ளதாகவும் இது அரசாங்கம் பயன்பட வேண்டிய வகையில் இடைநிலை விமானமாக இருக்கலாம் எனவும் தெரிவித்துள்ளார். இருப்பினும் இவரது இந்த முடிவும் கத்தார் அரச குடும்பத்துடன் அவருக்கு உள்ள நெருங்கிய உறவுகளும் புதிய அரசியல் விவாதங்களை ஏற்படுத்தியுள்ளது. trump விமான பரிசை ஏற்றுக்கொண்டது சரியா தவறா என்ற விவாதம் இன்னும் தீவிரமாகவே அமெரிக்க அரசியலில் முன்னிலையில் நிலவி வருகிறது. அடுத்த நாடு கொடுக்கும் விலை உயர்ந்த பரிசை ஏற்கக்கூடாது என இப்போது trump கட்சியினரே கடும் ஆவேசமாக பதிவு செய்து வருகின்றனர். சர்ச்சைகள் மூலம் பிரபலமடைந்த trump இப்போது அதே சர்ச்சைகள் மூலம் பின்னடைவை சந்தித்து வருவதும் குறிப்பிடத்தக்கது.
இதுபோன்று முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாகவும் மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் I N D Tamil twenty four into seven பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும். உங்கள் ஒவ்வொரு ஆதரவும் இதுபோன்று பல நிகழ்வுகளின் பின்னணியை அறிய உதவும்.